வணக்கம்.
இளந்தமிழ் சார், உங்களுடைய முதல் கட்ட கருத்தை சொல்லுங்க. எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுடைய இந்த நிலையை குறித்து நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள் இளந்தமிழ் சார்?
கடந்த 4 வருஷமா எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றி வந்திருக்கிறார்களோ அதே போல இந்த போக்குவரத்து துறை சார்பாக அந்த துறையின் அமைச்சர் அவர் சொன்ன தகவல்கள் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் தன்னுடைய எக்ஸ்தள பதிவில் தெரிவிச்சிருக்கிறத போலவே எப்படி ஒரு வடிகட்டின பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றுகிறார்கள், மக்களை இப்படியெல்லாம் சொல்லி ஏமாற்றி விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டுக் கொண்டு போகிறார்கள் என்பதை மிக தெளிவாக தன்னுடைய பதிவுல சொல்லியிருக்காங்க.
காஞ்சிபுரம்.
அதாவது ஒரு திரைப்படத்துல சொல்லுவாங்க, இதுக்கு ஏன் வெள்ளையும் சொல்லையுமா திரியுறீங்க அப்படின்னு ஒரு ஒரு நகைச்சுவையா ஒரு காட்சி சொல்லுவாங்க. அந்த மாதிரி 2011ஆம் ஆண்டுல வந்து அதிலிருந்து அவர்கள் அஇஅதிமுகவில் அதையும் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்துல பேருந்துகள் வாங்கவே இல்லை என்று வாய் கூசாமல் ஒரு பொய் சொல்லுகிற ஒரு துணிச்சலை இந்த அமைச்சர் பெற்றிருக்கிறார் என்றால் இதை விட கேவலம் என்ன இருக்க முடியும்? எவ்வளவோ புள்ளி விவரங்கள் நம்ம கையில இருக்கு. குறிப்பாக puratchithaai chinnamma அவர்கள் வெளியிட்டிருக்கிற இந்த எக்ஸ்தல பதிவுலையும் அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்துல துல்லியமா அவங்க சொல்லியிருக்காங்க. 2011ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்றது முதல் 10 வருடங்கள் அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னால் உள்ள காலத்தையும் குறிப்பிட்டு சொல்றாங்க, 15,445 பேருந்துகள் வாங்கப்பட்டிருக்கிறன என்று. இந்த குறைந்தபட்ச புள்ளி விவரம் கூட தெரியாமல் ஒரு நாலாந்தர மேடை பேச்சாளரை போல தமிழ்நாட்டு இந்த விளம்பர திமுக அரசாங்கத்தினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் கூட நாக்கூசாமல் பேருந்துகள் வாங்கவில்லைன்னு சொல்றாங்களே, இந்த வாய்ச்சொல் வீரர்கள் தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தார்களே, போக்குவரத்து துறைக்கான வாக்குறுதி எத்தனையோ கொடுத்தார்களே, அதை நிறைவேற்றி இருக்கிறார்களா என்று சொல்வதற்கு இவர்களுக்கு ஏதாவது அருகதை இருக்கிறதா? அம்மா அவர்கள் தன்னுடைய பதிவுல சொல்லியிருக்காங்க, 2002 2023 நிதியாண்டில் 1000 பேருந்துகள், 23 24ஆம் ஆண்டு நிதியாண்டில் 1000 பேருந்துகள், 24 25 நிதியாண்டில் 3000 பேருந்துகள், ஜெர்மன் வளர்ச்சி வங்கி உதவியுடன் 2666 பேருந்துகள் வாங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது என்று அமைச்சர் இதுக்கு முன்னால வந்து தம்பட்டம் அடித்துக் கொண்டாரு. இது ஏதாவது நடைமுறைக்கு வந்திருக்கா என்று பார்த்தால் அம்மா அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள் தன்னுடைய பதிவுல, 1783 பேருந்துகள் மட்டும்தான் தமிழக அரசால் வாங்கப்பட்டிருக்கிறது. அம்மா ஆட்சி காலத்துல வாங்கினதுல ஒரு 10 விழுக்காடு கிட்டக்க தான் அவங்க வந்து இப்போ புதிய பேருந்துகள் வாங்கி மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொடுத்திருக்கிறார்களே தவிர, அதை விட முற்று முழுதாக நிர்வாகத்திறனே இல்லாமல் இந்த அரசு திட்டங்களில வரவு செலவு திட்டத்துல ஒதுக்கக்கூடிய நிதிகளை பூரா மடைமாற்றி தங்களுடைய பைகளை நிரப்பிக் கொள்ளுவதற்கென்றே ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா 28 மணி நேரம் யோசிக்கக்கூடிய இந்த விளம்பர திமுக முற்று முழுதாக இந்த நிதியை தங்களுடைய பைக்கு திசை மாற்றுகின்ற இந்த வேலையை தான் செய்யறாங்க என்பது எதுல தெரியுது என்று பார்த்தால், இவர் அம்மா அவர்கள் அதையும் தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஆட்சிக்கு வந்த உடனேயே ஒரு பேருந்து வந்து விரைவு பேருந்து, நீண்ட தூரம் பயணம் செல்லக்கூடிய விரைவு பேருந்துன்னா 3 ஆண்டு தான் அதுக்கு வந்து ஆயுள், அல்லது 7 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருந்தா அந்த வண்டி வந்து அந்த மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லாமல் அதை கழித்து விட வேண்டும். மாவட்ட அளவில் ஓடக்கூடிய வண்டிகள் வந்து 9 வருடங்கள் அதை பயன்படுத்தலாம், அல்லது மன்னிக்கணும் 6 வருடங்கள் பயன்படுத்தலாம், அதுவும் 7 லட்சம் கிலோமீட்டர் ஓடினா கழிச்சிடணும். ஆனால் 8/7/2011 நாள் இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால், 3 வருடம் அல்லது 7 லட்சம் கிலோமீட்டர் ஓடினா கழிவு செய்யணும்னு இருக்கக்கூடிய அந்த கொள்கையினை மாற்றி 9 வருடமும் 12 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினாதான் இந்த வண்டியை கழிக்கணும் என்று சொன்னால், இவர்கள் ஆட்சி காலத்தை அப்படியே முடிச்சுட்டு தப்பித்து ஓடிவிடலாம் என்கின்ற கணக்கு பண்ணியிருக்காங்க. இது வந்து நான் சொல்ற 7 லட்சம் கிலோமீட்டர், அதாவது 9 லட்சம் 12 லட்சம் கிலோமீட்டர் 9 வருடம் என்பது விரைவு வண்டிகள், விரைவு பேருந்துகளுக்கும், 6 வருடம் 7 லட்சம் என்பது மாவட்ட அளவில் இருந்த வண்டிகளுக்கும், 9 வருடம் 12 லட்சம் கிலோமீட்டர் மாத்திட்டாங்க என்று சொன்னால், விரைவு வண்டியாக இருந்தாலும் சரி, மாவட்ட பேருந்தாக இருந்தாலும் சரி, எதுக்குமே புது வண்டி வாங்குவதற்கு இவர்கள் தயாராக இல்லை.
நிச்சயமா
அப்ப இந்த போக்குவரத்து துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்படுகிற நிதி என்ன ஆனது? போக்குவரத்து தொழிலாளர்கள் வீதியில நிக்கிறாங்க, போராடுறாங்க. சாலைகள் நல்ல சாலைகள் இருக்கா? இல்ல. அம்மா அவர்கள் தன்னுடைய பதிவுல சொல்லியிருக்காங்க. இப்படி முற்று முழுதாக பொய்யையும் வெற்று விளம்பரத்தையும் ஏமாற்றுகின்ற அறிவிப்புகளையும் சொல்லிக்கொண்டே ஆட்சி காலத்தை நகர்த்தி விட்டார்கள்.
கண்டிப்பா
4 ஆண்டு காலம் தக்க பதிலை கொடுப்பதற்கு மக்கள் காத்திருக்கிறார்கள்.
நிச்சயமா
இதுதான் என்னுடைய முதற்கட்ட கருத்து.
சிறப்பு. முதற்கட்ட கருத்தை இளந்தமிழ் எடுத்துக்கிறேன். இளந்தமிழ் சார், இப்ப மிக முக்கியமாக இந்த அரசாங்கம் புகழாரம் சூட்டுவது பெண்களுக்கு இலவசம் கொடுத்தோம், 1000 ரூபா உரிமை கொடுத்தோம். இப்ப கேள்வி, நீ பெண்களுக்கு கொடுத்தீங்களா இருக்கு ஐயா, நீ வரும்போது 48,478 கோடி ரூபா கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டிங் வந்து சிஏஜி சொல்லியிருக்கு. மட்டுமல்லாமல் இன்றைக்கு பிரைவேட்டுக்கு திரு ராதாகிருஷ்ணன் சொன்ன மாதிரி 38 ரூபாய் 70 ரூபாய்க்கு கொடுக்க போறீங்க. அதை மட்டும் இல்லாமல் அகவிலைப்படி கொடுக்கப்படவில்லை, வந்தா பென்ஷன் சொன்னீங்க, இன்றைக்கு பென்ஷன் இல்லை. 13,000 கோடி போக்குவரத்து தொழிலாளருடைய பணத்தை வைத்திருக்கிறீர்கள். பலர்கள் பிள்ளைகளுக்கு வைத்த காசு கிடைக்காமல் தற்கொலை செய்து கொண்டார்கள். மதுரையில் தொடர் போராட்டம் 2021 வந்த உடனே ஒரு வெளியரங்கமாக 8,182 பேருந்துகள். ஆனால் இன்று வரைக்கும் நல்லா கவனிங்க, 8,182 பேருந்துகள் வருகிறது என்று சொன்னீர்கள், 2023 சொன்னீர்கள், 24 ஜூலையில் சொன்னீர்கள்.
இன்று வரைக்கும் என்ன நடந்திருக்கிறது தெரியுமா? வெறும் 800 பஸ் தான் வந்திருக்குங்கிற உறுதியான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. கொஞ்சம் நீண்ட கேள்வி ஆயிட்டு நீங்க பதில் சொல்லுங்க.
இல்ல, அதுதான் நான் முதல் சுற்றுல சொன்ன மாதிரி நம்மை கேட்பதற்கு யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு தோரணையில மனசுல நினைத்து கொண்டு இந்த மக்களை முட்டாள்களாக நினைத்து கொண்டு நினைத்ததையெல்லாம் பேசிக்கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதுல நம்ம அரசியல் ரீதியாகவும் பார்க்க வேண்டியது என்னவென்று சொன்னால், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய 1967ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததை அதற்கு பிறகு அதற்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த அளவிற்கு உறுதுணையாக இருந்து உழைத்தார் என்பது வரலாறு. அதன் பிறகு எல்லா தேர்தல்களிலும் எப்போதெல்லாம் கழகம் பிளவுபட்டிருக்கிறதோ அப்பதான் திமுக வரும். எனவே அவர்கள் மக்களுடைய முழுமையான ஆதரவை பெற்று ஆட்சி கட்டிலே அமரவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் எப்போதும் திமுகவை எந்த தொலைவிலே வைத்து பார்க்க வேண்டுமோ அந்த தொலைவிலே வைத்து பார்க்கக்கூடியதை தான் நம்ம நிரந்தரமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இது திமுகவுக்கு நல்லா தெரியும். அதனால வந்த வரைக்கும் லாபம் என்று ஒரு இண்டு இடுக்கு விடாமல் எல்லாவற்றிலும் ஊழல் செய்து பணத்தை நிரப்பிக் கொள்ளக்கூடிய, பையை நிரப்பிக் கொள்ளக்கூடிய அந்த விஞ்ஞான ரீதியான ஊழல்களுக்கு தான் அவர்களுக்கு சிந்தனை இருக்கிறதே தவிர, இது ஒண்ணு நாம ஏதோ அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்ய வேண்டும் என்பதற்காக பொய்யான குற்றச்சாட்டுகளை வைக்கிறது. இன்றைக்கு நீங்க முதல்ல குறிப்பிடும் போது சொன்னீங்க, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவருடைய குரல் வந்ததாக சொல்லி ஒண்ணு சொன்னாங்களே, இந்த ஓராண்டுல ஒன்றரை ஆண்டுல அவங்க உதயநிதி ஸ்டாலினையும் சபரீசனையும் குறிப்பிட்டு சொல்லுகிறார், 20,000 கோடி சம்பாதித்திருக்கிறார்கள் என்று, 30,000 கோடி.
30,000 கோடி.
இன்றைக்கு இந்த டாஸ்மாக்ல 10 10 ரூபாய் வாங்குவதுல ஒரு நாளைக்கு 15 கோடி என்று சொன்னால் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 55,000 கோடி என்கிறது ஒரு கணக்கு வருகிறது என்று சொல். அந்த அளவுக்கு தான் திமுகவினுடைய அருகதை இந்த தமிழ்நாட்டுல அரசியல்ல இருக்கு என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். இப்ப பேருந்துல கூட நீங்க பேசும்போது சொன்னீங்க, இந்த டயர்கள் மாற்றுவதற்கான விஷயத்துல
சார் சார் இளந்தமிழ் சார், நீங்க அப்படி இருங்க, நான் ரெண்டாவது வரேன், கொஞ்சம் இருங்க. இளந்தமிழ் சார், உங்களுடைய கருத்தை வைங்க சார். அதாவது இப்ப நம்ம பேசின இதெல்லாம் எப்படி நீங்க பாக்குறீங்க? நிறைவு கருத்தை வைங்க.
அதான் நீங்க குறிப்பிட்டது மாதிரி 50 விழுக்காடுகளுக்கு மேல பேருந்துகள் இயக்க முடியாம சும்மா நிக்குது டெப்போல. அப்ப அதற்குண்டான பணியாளர்கள் வேலை இல்லாம அவங்க வந்து தொழிற்சங்க ரீதியில நீங்க சொன்ன மாதிரி மாற்று பணி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து நிறைய அரசனுடைய அந்த வருவாய் வந்து வீணடிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல இந்த துறையில வரக்கூடிய வருமானத்தை தனியாருக்கு மடைமாற்றம் செய்வதற்கான சதி திட்டங்களையும் அரசு மறைமுகமாக நீங்க சொன்னது போல பொது உடைமை, இடதுசாரி போன்ற அந்த தத்துவார்த்த வாக்கியங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு இவர்கள் தனியார் மயமாக்குவதும் அந்த தனியாரின் மூலமாக தங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு குடும்பங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்குது அங்கிறத பாக்குறதுக்கு தான் திமுக அரசாங்கம் செயல்படுது என்பதை தெளிவாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்க சொன்னதை போல இந்த படக்காட்சிகள்ல பாக்குறது போல பேருந்திலிருந்து கதவு வெளியே நீட்டிக்கொண்டு யாராவது அருகாமையில பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தா அவங்களை அடிச்சு தள்ளுவதை போன்ற பேருந்துகள், பேருந்துக்குள்ள ஏறுவதற்கு படி இல்லை. puratchithaai chinnamma அவர்கள் பதிவுல சொல்லியிருக்காங்க, மேற்கூரை காற்றிலே பறந்து போன காட்சிகளை பார்த்தோம்.
ம்
டயர் வந்து சென்னை மாநகராட்சியிலே பேருந்திலிருந்து உருவி கொண்டு தனியாக ஓடிய காட்சியை பார்க்கிறோம். அச்சு முறிந்து நின்ற பேருந்தை பார்க்கிறோம். சீட்டுகள் இல்லாத, சீட்டு உடைந்து கீழே விழுந்து காயம்பட்ட பயணிகளை பார்க்கிறோம், நடத்துனரை பார்க்கிறோம். இந்த மாதிரி வந்து ஒட்டுமொத்தமாக நீங்க சொன்னது போல ஊழல் மிகுந்த ஆப்பிரிக்க நாடுகள், அப்படி ஒரு நாட்டை நம்ம குறைவா பேச வேண்டும் என்பது நோக்கம் இல்லை. நீங்க குறிப்பிட்டீங்க, அதை ஒரு ஒப்பீட்டு அளவுல நம்ம
இளந்தமிழ் சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி நான் கண்டிப்பாக கேட்டாகணும் இந்த இடத்துல. நம்ம தியாகராஜன் பிடிஆர் ரொம்ப மனவேதனையாக சொல்கிறார, ஒரு சட்டமன்றத்தில் தைரியமாக என்கிட்ட அதிகாரம் இல்லை பணம் இல்லைன்னு. இது என்ன சார் அவருடைய உளவியல் ரீதியாக என்ன கருத்து, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து அவர் சட்டமன்றத்துல பேசும் பொழுது ஆங்கிலத்துல பேசியதற்கு அம்மா அவர்களும் தன்னுடைய ஆங்கில அந்த அதுல இருக்கக்கூடிய நிபுணத்துவ காட்டுகின்ற விதத்துல my dear young man என்று அழைத்து அவருக்கு நீங்க ஆங்கிலத்துல பேசி நீங்க சொல்ல வேண்டிய காரியத்தை சொல்ல முயற்சி செய்றீங்களா என்று சொல்லி பதிலடி கொடுத்தார்கள். அப்படி மோதிர கையில் குட்டுப்பட்டவர் அவர். நல்ல படிப்பாளி, பெரிய நிறுவனங்கள்ல வேலை செய்துவிட்டு வெளிநாட்டுல வேலை செய்துவிட்டு நிதித்துறையில பெரிய ஒரு ஆளுமை உள்ள மனிதர் தான். ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய இந்த வருவாய் மடைமாற்றம் செய்யப்பட்டு சில பேர் உண்டு கொழுக்கிறார்கள் என்ற உண்மையை கண்டுபிடித்து அவரை அதுக்கான நகர்வுகளை செய்ய தொடங்கி விட்டார் என்றவுடன் தான் அவரை வந்து இன்றைக்கு எதுக்கும் ஒரு அதிகாரம் இல்லாத அளவுல கொடுத்திருக்கிறாங்க. அதை அவர் கூற சங்கடத்தை சொன்னார்.
ம் ம்
மற்ற மாநிலங்கள்ல வந்து ஒரு தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய அமைச்சருக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கு, எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது, அதை வந்து அவர் உள்ளீடாக சொல்றார்.
ம் ம்
யாருக்கு திறன் இருக்கிறதோ என்று. இது என்ன காட்டுதுன்னா, டிஆர் பாலு தன்னுடைய மகனை டிஆர்பி ராஜா அவர்களை இதுல வந்து தொழில்நுட்பத்துறைக்கான அமைச்சர் ஆக்குனது மட்டுமில்ல, தொழில்நுட்பத்துறையில திமுக அணிக்கு தலைமையாக போட்டு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை விலக்கி வைத்து இவர் ஏதோ ஒரு மூலையிலே நெருக்கடியாக அமர வைத்து அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெளிவாக அவர் வந்து சட்டமன்றத்துல பதிவு செய்து விட்டார். அப்பாவும் வந்து வாய் தவறி இது உள்ள பேச வேண்டியது நீங்க வெளியே பேசிட்டீங்க என்று சொல்லி எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை என்று திமுகவினுடைய இந்த கூத்து வெட்ட வெளிச்சமாயிருக்கு.
ம் ம்
இப்படி எல்லா துறையிலையும் திறன் இருக்கிறவர்களுக்கு அங்க வேலை செய்வதற்கு இடமில்லை என்கிறதால தான் தமிழ்நாடு இன்றைக்கு இந்த அவலத்தில் நிக்குது.
சரி, நிச்சயமாக. சரி,
எனவே இவர்கள் இது ஒண்ணு மட்டும் சொல்லி முடிக்கிறேன். திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுகிறார்கள். இந்த போக்குவரத்து தள்ளு மாடல், போக்குவரத்து பஸ்ஸுகள் எல்லாம் தள்ளு மாடல் வண்டியாக இருக்கிறது. இவர்கள் அடித்த கொள்ளையில் தமிழ்நாடு அரசு திவால் மாடல் அரசாக திமுக விளம்பர அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்பது என்னுடைய நிறைவு கருத்தா நான் பதிவு.
கண்டிப்பா கண்டிப்பா. சிறப்பு சார், ரொம்ப சிறப்பு.